பிரட் பக்கோடா செய்வதற்கு நாலு ப்ரெட்டை எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெட்டுக்கு மேலே இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ரெண்டு பக்கமும் நல்லா நனையிற மாதிரி எடுத்து வச்சு இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பிழிஞ்ச ப்ரெட்டை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இது கூட வெங்காயம், துருவிய உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, மூணு ஸ்பூன் வறுக்காத பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா முதல்ல கலந்து விட்டுக்கோங்க. இதை தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றியும் இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பிசைஞ்ச மாவை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கிடுவோம். உருண்டை உருட்டும் போது அழுத்தி உருட்டக்கூடாது. இப்போ சூடான எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிடலாம். பொரிக்கும் போது வந்து எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். ஏன்னா நம்ம ப்ரெட்டு போட்டு சுடுறதுனால சீக்கிரமாக வந்து என்ன செஞ்சிடும்னா கருகிரும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் வந்து செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. குயிக்காக அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். ஈவினிங் வந்து டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ப்ரெட்டு பக்கோடா வந்து நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.